எத்தனை வாட்டிடா ஃபோன் பண்ண உனக்கு? ஃபோனை ஆன்சர் பண்ணு, ஃபோனை ஆன்சர் பண்ணு. டேய், உனக்கு என்ன சொன்னேன்? டைல்ஸ் எடுத்துட்டு வர சொன்னேன். நீளத்துல கருப்பு பாக்ஸ் உள்ள டைல்ஸ் எடுத்துட்டு வர சொன்னேன். அவசரமா குயிக்கா வா. வீட்டு வேலையெல்லாம் அப்படி அப்படி இருக்குது. மழை வேற பேஞ்சிட்டு இருக்குது. அவசரமா டைல்ஸ் வேணும். நான் அதை கலரை வேற உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிக்கிறேன். அவசரமா வா, வீட்டுக்கு வந்து சேரு. ஃபோன்ல கவரேஜ் இல்லை, நானே பிரச்சனையில இருக்கிறேன். ஓகே, ஓகே, வரும்போது ஒரு ரெண்டு ரைஸ் எடுத்து போட்டு வா. அவசரமா வா. ஷிட். மான், என்ன மான் பிரச்சனை? என்ன கைஸ், ஃபோனில் நீங்கள் சரியான மாதிரி கத்திட்டு இருக்கீங்க? ஏற்கனவே இடி முழங்குது, நீங்கள் வேறு கத்திட்டு இருக்கீங்க. என்ன பிரச்சனை? பிரச்சனை எல்லாம் வந்து ஹோல்சேலாக தான் இருக்குது. நாம் வீட்டு வேலையை துவங்கினா மழை பெய்யுது. அதான் அவசரமாக டைல்ஸ் தேவை வீட்டுக்கு. நம்ம பொடியை நான் அனுப்பிக்கிறேன், டைல்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லி. மான், நான் சொல்கிறத கேளுங்கோ. உங்களுக்கு தெரியுமா, இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு வீடு வாசலை இழந்து எல்லாம் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு விளங்குதா சொல்கிறது? இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்க சரியான மாதிரி காசு பணம் இல்லாமல், வேலை வெட்டி இல்லாமல் சரியான கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் என்னன்னு சொன்னால் டைல்ஸ் பிடிக்க போறீங்கன்றீங்க. இது சரி வராது மான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். இந்த மாதிரி நேரத்தில் மழை பெஞ்சு நிற்கிது, டைல்ஸை பிடிக்க போறேன், பெயிண்ட் அடிக்க போறேன்னு நிற்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மைதான். மழை பெஞ்சா வெள்ளம் வரும். வெள்ளம் வந்தால் வீட்டுக்குள்ளே தண்ணி வரும். தண்ணி வந்தால் காற்றடிக்கும். இதெல்லாம் வந்து உலகத்தில் நடக்காத ஒன்று இல்லை, எல்லா இடத்துலையுமே நடக்கிற விஷயம்தான். அதுக்கெல்லாம் நாம் போயிட்டு பொறுப்பெடுத்து இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதுல எந்தவித நியாயமும் இல்லை. அதை நீங்கள் யோசிங்க. எடுத்தங்கவுத்தோண்டு எல்லாமே சொல்லணும்னு நினச்சா எதையுமே செய்யலை. அது நம்ம பிரச்சனையை நாம தான் பார்க்கணும். மகான் அல்லாஹ் உங்களுக்கு இந்த காசு பணத்தை தந்து, உழைச்சி செல்வத்தை தந்து, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை தந்தா நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? முதலாவது கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுக்கணும். அவங்க சந்தோஷப்பட்டா தான் நீங்கள் நான் சந்தோஷமா இருப்பீங்க. அதை யோசிங்க. வெள்ளம் வார நேரத்தில், இந்த மாதிரி நேரத்தில் கஷ்டப்படுற ஆட்கள்கிட்ட வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க என்னென்ன பிரச்சனை இருக்கிறாங்கன்னு கேட்டு அதுகளுக்கு உதவி செஞ்சு பழகுங்க. இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நம்ம வீட்டு வேலையை செஞ்சு காசு பணத்தை செலவழிச்சிட்டு இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. செய்யத்தான் வேணும். நம்ம உழைச்சி நாம தான் வீடு கட்டணும், அது உண்மைதான். ஆனால் நம்மளே இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பேர் அதுகளை உதவி செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கோவமா தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு யோசிச்சு பார்த்து உங்களை மூளைக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான்.